எண்ணங்களை மேம்படுத்துங்கள். முப்பத்தாறு எம் ஆர் கோப்மேயர். அத்தியாயம் முப்பத்தாறு. காரியத்தைச் செய், உனக்கு தானாக சக்தி கிடைக்கும். அதிர்ஷ்டவசமாக, வாழ்க்கையின் மிகவும் பயனுள்ள உண்மைகளில் ஒன்றை நான் சிறு வயதிலேயே கற்றுக்கொண்டேன். அது எமர்சனின் சிறந்த போதனைகளில் ஒன்றாகும். மேலும் நான் தினமும் காலையில் எழுந்தவுடன் அவருக்கு மனரீதியாக நன்றி தெரிவிக்கும் செய்தியை அனுப்புவேன். ஒரு இளைஞனாக நான் கற்றுக்கொண்டது இதுதான். காரியத்தைச் செய், உனக்கு சக்தி கிடைக்கும். அந்த ஒரு எளிய, ஆனால் கிட்டத்தட்ட நம்ப முடியாத கூற்று எனக்கு உதவியது. ஒன்று, முயற்சி செய்ய, மற்றும் இரண்டு, உண்மையில் விஷயங்களைச் சாதிக்க நான் இதுவரை கேள்விப்பட்ட வேறு எந்த கூற்றையும் விட அதிகம். செய்யும் செயலின் மூலம் எப்படியாவது, எங்கிருந்தோ, அதைச் செய்வதற்கான சக்தி எனக்கு வழங்கப்படும் என்று நான் நம்பியிருக்காவிட்டால், ஆழமாக நம்பியிருக்காவிட்டால், நான் செய்ததில் பாதியே, கடினமான, பலனளிக்கும் பாதி கூட, மிகக் குறைவாகவே சாதிக்க முயற்சித்திருக்க மாட்டேன். ஒரு செயலைச் செய்யும் செயல் அதைச் செய்வதற்கான சக்தியை உருவாக்குவது எப்படி சாத்தியமாகும்? ஒரு பதில் உளவியலாளர்களிடமிருந்து வருகிறது. மிகவும் பழமைவாத உளவியலாளர்கள், ஒரு நபர் தனது உண்மையான திறனில் பாதிக்கும் மேல் ஒருபோதும் பயன்படுத்துவதில்லை என்று கூறுகிறார்கள். மற்றவர்கள் நாம் நமது திறனில் பத்தில் ஒரு பங்கில் மட்டுமே செயல்படுகிறோம் என்று கூறுகிறார்கள். எனவே, எந்த உளவியலாளர் சரியானவர் என்பதைப் பொறுத்து, நீங்கள் சாதிக்கக்கூடிய குறைந்தபட்சம் இரண்டு மடங்கு அதிகமாகும், மேலும் அது பத்து மடங்கு அதிகமாக இருக்கலாம். எனவே, எல்லோரும் பொதுவாக தங்கள் திறனில் ஒரு பகுதியிலேயே செயல்படுவதால், நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்வதன் மூலம் செய்வதன் மூலம் இன்னும் அதிகமாகச் சாதிக்க முடியும். காரியத்தைச் செய், உனக்கு சக்தி கிடைக்கும். விஷயங்களைச் செய்வதில் ஒருவித சாதனை படைத்திருக்க வேண்டிய ஹென்றி ஃபோர்டு அதை எளிமையாகச் சொன்னார். ஒரு விஷயத்தைச் செய்ய முடியும் என்று நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நீங்கள் சொல்வது சரிதான். ஒருவேளை அது வாழ்க்கையின் மிக ஆழமான ஒரு உண்மையை மிகைப்படுத்திக் கூறுவதாக இருக்கலாம். ஆயினும் கூட, ஏதாவது ஒன்றைச் செய்யத் தொடங்கும் எவரும் பயன்படுத்த தயாராக இருக்கும் ஒரு பெரிய சக்தி தேக்கம் உள்ளது. காரியத்தைச் செய்யுங்கள், உங்களுக்கு சக்தி கிடைக்கும். ஒருவேளை ஈகோ சூப்பர் ஈகோவை அழைக்கிறது. இது சர்வ வல்லமையுள்ள அல்ட்ரா ஈகோவிலிருந்து தேவையான சக்தியைப் பெறுகிறது. அல்லது வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், உங்கள் நனவான மனம் உங்கள் ஆழ்மனதை ஈர்க்கிறது. இது சரியாக பயன்படுத்தப்பட்டால், இறையியலாளர்கள் கடவுள் மனம் அல்லது வெறுமனே கடவுள் என்று அழைக்கும் உலகளாவிய மனதின் வரம்பற்ற சக்தியைக் கொண்டுள்ளது.
சொற்களஞ்சியம் எதுவாக இருந்தாலும் உண்மை என்னவென்றால் வரம்பற்ற சக்தி வழங்கப்படுகிறது, மேலும் நீங்கள் காரியத்தைச் செய்யும்போது அதை நிறைவேற்றும் சக்தி உங்களுக்கு இருக்கும். தாமஸ் எடிசன் தனது கருத்துக்களின் சக்தி விண்வெளியிலிருந்து வந்தது என்று நம்பினார். தனது கருத்துக்கள் நிறைந்த வாழ்க்கையின் பிற்பகுதியில் தாமஸ் எடிசன் கூறினார், கருத்துக்கள் விண்வெளியிலிருந்து வருகின்றன. இது ஆச்சரியமாகவும் நம்புவதற்கு சாத்தியமற்றதாகவும் தோன்றலாம், ஆனால் அது உண்மைதான். கருத்துக்கள் விண்வெளியிலிருந்து வருகின்றன. ஜூட் எடிசன் அறிந்திருக்க வேண்டும், ஏனென்றால் இதுவரை வாழ்ந்த எந்த மனிதனையும் விட அவருக்கு அதிகமான கருத்துக்கள் இருந்தன. மேலும் கருத்துக்கள் வெளியில் இருந்து வந்தால் உங்களுக்கு தேவையான சக்தி வெளியில் இருந்தும் வரும் என்று நம்புவதற்கு காரணம் இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் உறுதியாகச் செய்ய திட்டமிட்டதை சாதிக்க உங்களுக்கு எந்த சக்தி தேவைப்பட்டாலும் அது எங்கிருந்தோ உங்களுக்கு வழங்கப்படும். எல்லா பதில்களையும் அறியும் அளவுக்கு நாம் இன்னும் வளர்ச்சியடையவில்லை. ஒரு தத்துவஞானி கூறியது போல், மனிதனின் அறிவை ஒரு பெரிய கப்பலின் பிடியில் உள்ள உருளைக்கிழங்கு மூட்டையில் உள்ள ஒரு உருளைக்கிழங்கு பூச்சியுடன் ஒப்பிடலாம். கப்பலை என்ன இயக்குகிறது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நமது கிட்டத்தட்ட வரம்பற்ற சாதனை சக்தியின் மூலத்தை நாம் அறியாததால், அத்தகைய சக்தி உள்ளது மற்றும் நமது இலக்குகளை அடைய நமக்கு பயன்படுத்த உடனடியாக கிடைக்கிறது என்ற உண்மையை பயன்படுத்துவதை தடுக்காது. எனவே உங்கள் இலக்கை அடைய தயக்கம் காட்டாதீர்கள். மனிதன் எதை அடைய முடியுமோ, நம்ப முடியுமோ, அதை மனிதன் அடைய முடியும் என்ற உறுதியான அறிவுடன் இப்போதே தொடங்குங்கள். தயக்கமோ பயமோ இல்லாமல் இப்போதே தொடங்குங்கள். ஏனென்றால் செய்யும் சக்தி செயலுடன் வருகிறது. நீங்கள் காரியத்தைச் செய்யும்போது உங்களுக்கு சக்தி தானாகவே கிடைக்கும்.